ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. ஓம் ஈஸ்வரே போற்றி போற்றி. ஓம் ஈசனத்திரையே போற்றி போற்றி. ஓம் உமையருள் பாகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் ஈசன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ உயிருக்கு உயிராக நினைத்து உயிருக்கும் மேலாக உன்னுடைய உறவை நேசித்தாயல்லவா? உன்னுடைய உறவு சுயநலமாக உன்னை விட்டு பிரிந்து சென்று நினைத்து கொண்டிருக்கின்றது. அனுதினமும் நீ அவரை நினைத்து கொண்டு வருந்தி கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது அவர் எப்படி இருக்கின்றார், என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி நினைத்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. இப்பொழுது அவரை நீ சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னையே முழுமையான அன்பு அவருக்கு புரியவில்லை என் தங்கமே. அவருக்கு இப்பொழுது என்னிடம் வரப்போகின்ற உன் துணையின் நீ என்ன பேசுகின்றாயோ யோசிக்கின்றாயோ அதையே அவரும் யோசித்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டாம் கொள்ளாமல் சென்று விட்டாரோ என்று இப்பொழுது உன்னை துணை வருந்தி கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, உன்னுடைய எண்ணமோ அவருக்கு தினம் தினம் தோன்றி கொண்டுதான் இருக்கின்றது. அவர் செய்த தவறை எண்ணி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றார். உனக்கு புரிகின்ற அவரை பற்றி நினைக்க கூடாது, அவருடைய ஞாபகங்கள் மறந்துவிட வேண்டும் என்றுதானே நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஏதோ ஒரு அசம்பாவத்திலோ ஒரு சம்பவ சூழ்நிலையின் காரணமாக அவருடைய ஞாபகங்கள் வந்து விடுகின்றது. என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் மறக்க முயற்சி செய்தால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல அதனுடைய தீர்வுகளை எடுத்து தீர வேண்டும். உன்னை நீயே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை நீயே சுறுசுறுப்பாக்கி உன் அடுத்த பாதை அடுத்த கட்ட பாதைக்கு சென்று விட வேண்டும். நீ விரும்பும் உறவு இப்பொழுது உன் துணையின் சேர நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. அவருக்கு உன் அன்பு புரிந்து விட்டது. அவரை நீ கைவிட்டு விடலாம் என்று எண்ணி விடாதே என் குழந்தையே. கடந்த காலத்தை நடத்தி ஒப்படைத்துவிட்டு நிகழ்காலத்தை மட்டும் பார்த்து உனது மனதிற் மனதிற்கு எது சரியோ அதை பயன்படுத்தி அதை மட்டும் செய் என் தங்கமே. எல்லோரும் வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அந்த வாழ்க்கை நீ உனக்கு பிடித்த மாதிரி உன் மனதிற்கு எது சரி என்று படுகின்றதோ அதன்படியே நீ வாழு, கற்றுக்கொள் என் தங்கமே. மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ துளைத்து விடாதே. உன் குடும்பத்திற்கும் உனக்கும் எது சரிகின்றதோ, எது நன்மை என்று தோன்றுகின்றதோ, எது உங்களுக்கு சந்தோஷத்தை தருமோ அதையே நீங்கள் செய்யுங்கள். வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி சரியான பாதையில் கொண்டு செல் என் தங்க குழந்தையே. அதுவே எல்லோருக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. உனது வாழ்க்கை எது நல்லது எது கெட்டது என்று உனக்கு கூற உன் அப்பன் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன், உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ செய்யும் அத்தனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன் கண்முன் தோன்றிவிட்டாலும் உனக்கு வேண்டிய நல்லதையும் உனக்கு வேண்டிய யோசனையோ சோகங்களோ நீ கவலை ஒன்று வந்து என்னிடம் கண்ணீர் விட்டு உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை கூறி என்னிடம் சொல்லும் போதோ உன் நான் வர விட்டாலும் உனக்கு வேண்டியதையும் உன் மனதிற்கு வேண்டிய அந்த ஆறுதலையும் நான் கொடுத்து விடுகின்றேன் அல்லவா? அந்த நேரத்தில் உனக்கு என்ன தேவை என்று நான் அறிந்து அதை செய்து விடுவேன் என் தங்கமே. அதை நீ உணர்கின்றாயா? நீ என்னிடம் எல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு அழுத பிறகு உன் மனம் சாந்தி அடைந்து என் அப்பன் எல்லாவற்றையும் பார்த்து செல்வார் கொள்வார் என்று நீ நம்பி எனக்கு என்னை நம்பி விட்டு விடுகின்றாய் அல்லவா? அப்பொழுது எண்ணி என் முன் நான் வந்து உனக்கு காட்சி அளித்து விடுகின்றேனா? அது அல்ல அல்லவா என் தங்கமே? உனக்கு வேண்டியதை அந்த நேரத்தில் நான் உனக்கு கொடுத்து விடுகின்றேன். அதுபோலத்தான் உன் வாழ்க்கை எது உனக்கு எப்பொழுது தேவையோ அதை உனக்கு அப்பொழுது கொடுத்து விடுவேன் என் தங்கமே. கொடுத்து உன் மனதை அமைதிப்படுத்தி உன்னை சாந்தமாக்கி விடுவேன் தங்கமே. ஒன்று, இதையெல்லாம் உனக்கு நானாக எப்படியாவது கொடுத்து விடுவேன். இல்லை என்றால் யாராவது மூலமாகவாவது உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். இதனால் நீ ஆகையால் எதை நினைத்தும் கண் கலங்கி விடாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். நீ எண்ணிக்கொண்டிருப்பதை எண்ணியபடியே செய்து விடுவேன் என் தங்கமே. நீ எந்த சூழ்நிலையிலும் எதை நினைக்கின்றாயோ அதை உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவேன் என் தங்கமே. உன் அடுத்த கட்ட வாழ்க்கையை நீ எப்படி நகர்த்தி செல்ல வேண்டும் என்பதை யோசித்து அதற்கான முடிவுகளை எடுத்து அதன் பின் ஓடு என் தங்கமே. அப்பொழுதுதான் இப்பொழுது இருக்கின்ற அனைத்தையும் மறந்து உன் மனது சாந்தி அடையும் என் தங்கமே. அதனால் உனக்கு துணையாக என்றென்றும் நான் இருப்பேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் அப்பன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்றேன்.
எதுவாக இருந்தாலும் நீ என்னிடம்தான் முதலில் வந்து கண்ணீர் விட்டு அழுது, அப்பா என்னால் முடியவில்லை என்று நீ கதறுகின்றாய். அதனால் உனக்கு எல்லா வகையிலும் ஆறுதலாகவும் உனக்கு வேண்டியதை செய்பவனாகவும் நானே இருப்பேன். எதை நினைத்தும் கலங்காதே. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. ஓம் உமையருளே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.